ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் தொக்கு எப்படி டேஸ்டியாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த இறால் தொக்கு பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ இறால் வாங்கி அதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே ஒரு நரம்பு இருக்கும், அதே மாதிரி அடியில் ஒரு நரம்பு இருக்கும், ரெண்டையும் எடுத்துகிட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது அரை கிலோ இறால் வந்து கரெக்டாக 300 கிராம் இறால் தான் இருந்துச்சு. இது சைஸில் ரொம்ப பெருசும் இல்லை சிறுசும் இல்லை, மீடியம் சைஸ் இறால் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ வாங்க இதை வச்சு நம்ம டேஸ்டியான இறால் தொக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இறால் தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 பட்டை துண்டு, ஒரு 4 கிராம்பு, சின்னதாக பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, சின்ன துண்டு அன்னாசிப்பூ, இதெல்லாம் சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது 10 சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயத்து கூட 3 பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கீறினது சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா செவந்து வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கிடுச்சு பாருங்க. அதே சமயத்தில் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் எடுத்து கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக சேர்க்குறோம், பெரிய வெங்காயம் வந்து அந்த கிரேவி பதத்துக்காக நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ பெரிய வெங்காயம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். பெரிய வெங்காயம் வதங்கிட்டு இருக்க இந்த கேப்பில் வந்து ஒரு தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். இந்த பெரிய வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போது 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போயிட்டு மணம் வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட இஞ்சி பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு மணம் வந்துருச்சு. இப்போது 2 தக்காளி எடுத்து மிக்சியில் நல்லா பியூரியாக அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இந்த தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி ஆயில் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்குவோம். தக்காளி வேகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு விடுவோம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த இறால் தொக்குக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்குவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், இது ரெண்டையும் முதல்ல நம்ம வதக்கி கொடுத்துருவோம்.
பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இறால் தொக்குக்கு தேவையான மசாலா ஃபுல்லாக சேர்த்துருவோம். ஆல்ரெடி 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதனால வந்து தனி மிளகாத்தூள் வந்து நான் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். வதக்கும் போது நமக்கு அடி பிடிக்குது அப்படிங்கிற ஃபீலிங் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு மசாலாவை வதக்கிக்கிடுவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க இறாலை வந்து சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட இறாலை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இறால் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த இறால் தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு விடுவோம். ஏன் நம்ம மூடி போடுறோம் அப்படின்னா இறால் வந்து ஓரளவுக்கு வெந்து அதுல இருந்த தண்ணி ஃபுல்லாக வெளியில வரும். அதுக்காக வேண்டிதான். இறால் வேகிறதுக்காக மூடி போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இறால் வந்து ஓரளவுக்கு வெந்துட்டு அதுல இருந்த தண்ணி ஃபுல்லாக வெளியில வந்திருக்கு. பாருங்க, நம்ம இதை வேக மூடி போடும்போது ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. ஆனால் இதில் ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த இறால் தொக்குக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் சேருங்க. ரொம்ப சேர்த்தா அது வந்து கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ கம்மியான குவான்டிட்டி தான் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து இறால் கூட நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். 7 நிமிஷமும் வந்து நம்ம மூடி போட்டே வச்சிடக்கூடாது. எடை எடைக்கு ஓப்பன் பண்ணி கிளறி விடணும். மூடி போட்டு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணி எல்லாம் வத்திட்டு எண்ணெயும் மேலே தெளிஞ்சு நிற்கிது. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுருவோம். நம்ம செய்கிறது வந்து இறால் தொக்கு, அதனால வந்து நமக்கு ரொம்ப தண்ணியையும் தேவையில்லை. நமக்கு இப்போ ஆல்மோஸ்ட் இறால் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மல்லி இலை, 4-5 கருவேப்பிலைகளை எடுத்து இந்த மாதிரி 1-2 பிச்சு பிச்சு சேர்ப்போம். இதை நல்லா கலந்து விட்டுருவோம்.
அவ்வளோதாங்க. கரம் மசாலாவும் மல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இந்த இறால் தொக்கு பார்த்தீங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியப்பம், கப்பக்கிழங்கு எல்லாத்துக்குமே நல்ல அட்டகாசமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் செஞ்சு பாருங்க. நான் பண்ணியிருக்க இந்த இறால் தொக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.